ஏய் மச்சான், உட்றா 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 உட்றா, மண்டை ஓப்பன்டா, மண்டை ஓப்பன்டா.
அந்த சம்பவம் நடந்த எக்ஸாக்டா இடம் இங்கதான். சூரஜை இங்கதான் லாக் பண்ணி உட்கார வச்சு, இங்க பாருங்களேன், சூரஜோட தலையில இருந்து அந்த ரத்தோட கையெடுத்து இப்படி வைக்கும் போது, ஏன் அவனுக்கு பொட்டு வச்சு ஆரத்தி வச்சு அவனை வழி அனுப்பி வைக்க வேண்டியதானே தமிழ்நாடு கவர்மெண்ட். ஒரு வயசுக்கு வந்த பொண்ணோட பிங்கி நைட் ட்ரெஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த பெண்கள் போடக்கூடிய உள்ளாடைகள் இருக்கு, பேண்டிஸ் இருக்கு, பிராஸ் இருக்கு. இங்க பாருங்க, இந்த இடத்துல இருந்து ஒரு பெண் எலும்பு கூட எடுத்திருக்கிறாங்க. அந்த காட்சி தான் நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இருபத்தி ஏழாம் தேதி வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை நாலு புள்ளிங்க பசங்க பட்டாக்கத்தியை வச்சு கொடூரமா தாக்கி அதை மனசாட்சி இல்லாம வீடியோ எடுத்து ரீல்ஸா வெளியிட்டாங்க. அந்த கொடூரமான சம்பவம் நடந்த இந்த திருத்தணிக்கு தான் நாம இப்ப வந்திருக்கோம். சோ அன்னைக்கு ட்ரெயின்ல இருந்து இந்த திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்ல இறக்கி விட்டு அந்த சூரஜா நாலு புள்ளிங்க பசங்க எங்க கூட்டிட்டு போனாங்க, அந்த சம்பவம் நடந்த இடம் எங்க இருக்குது, அன்னைக்கு சூரஜ் அங்க என்ன நிலைமையில இருந்தாங்க, அந்த கொடூர சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த நாலு புள்ளிங்க பசங்க யாரு, எந்த ஏரியாவை சேர்ந்தவங்க, அவங்க மேல எந்த அளவுக்கு கடுமையான சட்டங்கள் பாஞ்சிருக்கு, தமிழ்நாட்டுல கஞ்சாவே இல்ல ஜீரோ பர்சன்டேஜ் அப்படின்னு சொன்ன அமைச்சர் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு? ஏன்னா இது எல்லாமே கஞ்சா போதை அந்த பழக்கத்துலதான் இந்த கிரைம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. மேலும் சம்பவம் நடந்த அன்னைக்கும் சரி அதுக்கு மறுநாளும் சரி இந்த ரயில்வே போலீஸ்காரங்க என்ன பண்ணாங்க, இதுக்கப்புறமும் இவங்க என்ன பண்ண போறாங்கன்றதா இந்த செய்தியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த நபரை இனிமேல் நம்ம யாரும் மறக்கவே மாட்டோம். ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த இருபத்தி நாலு வயதான சூரஜ் அப்படின்ற இந்த நபருக்கு திருமணமாகி ஒரு குழந்தை இருக்கிறாங்க. அவரு பொழப்ப பாக்குறதுக்காக நம்ம சென்னைக்கு வந்திருக்காங்க. சென்னைக்கு வந்த இடத்துல அவருக்கு ஏத்த மாதிரி வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த லோக்கல் ட்ரெயின்ல டிராவல் பண்ணி அங்கங்க காசு வாங்குறது, சின்ன சின்ன வேலைகள் பண்றதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பொழப்பு ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. சோ திருவிழாங்காடு டு திருத்தணி போற அந்த லோக்கல் எலக்ட்ரிக் ட்ரெயின்ல இருபத்தி ஏழாம் தேதி சூரஜ் அவர்கள் இந்த அதாவது பயணிகள் ஏறி இறங்கக்கூடிய இந்த பகுதியில செவனேன்னு உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதே கம்பார்ட்மெண்ட்ல பயணம் செஞ்ச அந்த நாலு புள்ளிங்க பசங்க ஒவ்வொருத்தர் கையிலும் பட்டாக்கத்திய வச்சுக்கிட்டு ரீல்ஸ் எடுக்கிற அந்த நோக்கத்துல அந்த சூரஜா வந்து அப்படியே இப்படி இப்படி சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறாங்க. அப்ப சூரஜ் என்ன சொல்லியிருக்காங்க, நை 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 அப்படி இப்படி சொல்லிட்டு சமாளிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா இந்த சூரஜ் ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு மாதிரியா பேசியிருக்கா அப்படியே. சோ இந்த நாலு நாய்ங்க ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு தடையா இருந்தா ரீல்ஸ் எடுக்க அனுமதிக்கல அப்படின்ற ஒரு கோபத்துல இவன் நாலு பேருமே அந்த சூரஜை சுத்து போட்டு, இங்க பாரு அடுத்து திருத்தணி ஸ்டேஷன் ஸ்டாப்பு, அங்க நீ இறங்கணும், அங்க நீ இறங்கி எங்க கூட வரலாட்டி உன்னை வேற மாதிரி செஞ்சு விட்டுருவோம் மாமே, அவனை பிடி மாமே அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா அந்த சூரஜை வந்து இந்த எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி கூட்டு வந்திருக்கானுங்க. அந்த நாலு பேருமே அவங்க பட்டாக்கத்திய உள்ள ஒளிச்சு வச்சுக்கிட்டு கைத்தாங்களா மிரட்டிக்கிட்டே அந்த சூரஜை இந்த திருத்தணி ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே பின்னாடி இந்த படிக்கட்டு வழியே இறங்கி இந்த பக்கத்துல இருக்கிற ஒரு பகுதிக்கு கூட்டு போயிருக்காங்க. இந்த திருத்தணி ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே பேக் சைட்ல தான் ஒரு ரயில்வே குவார்டர்ஸ் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பதினோரு வீடுகள் இங்க இருக்கு. அதுல ஒன்பது வீடுகள் ஆல்ரெடி ஆக்குபைடு, அங்க வந்து அதிகாரிகள் அந்த ஊழியர்கள்லாம் இருக்கிறாங்க. மிச்சம் இருக்கிற ரெண்டு வீடுகள் பல வருஷமா எந்த ஒரு அதிகாரிகளும் அங்க குடியமர்த்தப்படாம அந்த ரெண்டு வீடுகளும் பூட்டப்பட்டுதான் இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்த சுட்டு வட்டாரத்துல இருக்கிற டூ கே அந்த மோசமான புள்ளிங்கோக்கள் இந்த இடத்த வந்து தண்ணி அடிக்கிற இடமா, கஞ்சா அடிக்கிற இடமா, பொண்ணுங்க ஆன்டிங்களை உஷார் பண்ணி எல்லா பசங்களும் சேர்ந்து அவங்க கூட உல்லாசத்தை அனுபவிக்கிற ஒரு இடமாவும் அவங்களுடைய அட்டிப்புற டார்க் சைட்டை இந்த இடத்த மாத்தி வச்சிருக்காங்க. சோ இந்த இடத்துக்கு அடிக்கடி போலங்கிற அந்த நாலு தற்குறி பயலுக தான் அன்னைக்கு ரீல்ஸ் எடுக்க தடையா இருந்த, ரீல்ஸ் எடுக்க அனுமதிக்காத அந்த சூரஜை பாவம் மிரட்டி இருக்கானுங்க. நீ இந்த திருத்தணி ஸ்டேஷன்ல இறங்குற, இறங்க கூட வரல, போன நினைச்சிய வேற மாதிரி பண்ணி விட்டுறோம்னு சொல்லிட்டு அந்த சூரஜை பாவம் மிரட்டி அங்கிருந்து அந்த பிரிட்ஜ் வழியா இங்க கூட்டிட்டு வந்து இந்த பூட்டப்பட்ட ரெண்டு வீட்டுக்குள்ள கூட்டு போயிட்டு அவனை கடுமையா தாக்கி இருக்கிறாங்க. சோ அந்த மோசமான சம்பவம் நடந்த இடம் இதுதான். அங்க பாருங்க. சோ எனக்கு பின்னாடி நீங்க பாக்குறதா அந்த பூட்டப்பட்ட வீடு. இதுக்கு பின்னாடி தான் அந்த சூரஜ் அந்த நாலு தற்குறி பயலுக பட்டாக்கத்தியை வச்சு கடுமையா தாக்கி இருக்கிறாங்க. இந்த லைன்ல தான் அந்த பதினோரு வீடுகள் இருக்குங்க. அதுக்கு சென்டர்ல தான் இந்த ரெண்டு வீடு அபாண்டன் பண்ணி இருக்கிறாங்க. சோ பக்கத்துல பக்கத்துல மத்த மத்த வீடுகள்லாம் இருக்குது. சோ அன்னைக்கு சம்பவம் நடந்தப்ப யாருமே பாக்கலையா பாலா அப்படி கேட்டுக்கிட்டீங்கன்னா, இங்க நிறைய மரங்க, நிறைய பெரிய பெரிய பாறாங்கல் எல்லாம் செடி செத்தையா இருக்கனால இந்த பூட்டப்பட்ட ரெண்டு வீட்டுக்கு எவன் வர்றா என்ன பண்றான்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஆனா மோஸ்ட்லி இங்க லோக்கல் ஆளுங்க வருவாங்க, தண்ணி அடிப்பாங்க, கஞ்சா போடுவானுங்க, வேற மாதிரி நைட் ஆனா பொண்ணுங்களை கூட்டு வந்து ஒரு மாதிரி பண்ணிக்குவாங்க. எதுக்கெல்லாம் கண்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல அப்படி கண்டுக்காம விட்டுருவாங்க. சோ அந்த மாதிரி ரெகுலரா எவனோ கேள்வி கேட்க ஆள் இல்ல தைரியத்துலதான் ரெகுலரா வந்துட்டு போறனால அன்னைக்கு அந்த சூரஜுக்கு அந்த கொடுமையான சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு போலாம் வாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடே ஒரு வீடியோவை பார்த்து கதி கலங்கி போயிட்டாங்க, என்னடா இப்படி எல்லாம் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு. அந்த சம்பவம் நடந்த எக்ஸாக்டா இடம் இங்கதான். இங்கதான் அந்த சூரஜை வந்து நாலு பேர் பட்டாக்கத்தியை வச்சு கடுமையா தாக்கியிருக்காங்க. இங்க பாருங்க அதுக்கான அடையாளங்கள். சூரஜை இங்கதான் லாக் பண்ணி உட்கார வச்சு அவனை சுத்தி எல்லாருமே நின்னுக்கிட்டு பட்டாக்கத்தியை வச்சு அப்படி இப்படி அவனை தாக்கி மிரட்டுறதுமா இருந்துகிட்டு இருக்காங்க. இங்க நின்னுதான் ஒருத்தன் அதை வீடியோ வேற ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். முதல்ல அவனுக்கு வந்து மிரட்டுற மாதிரிதான் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு இருந்து ஒருத்தன் வந்து அவன் தலையில தாக்க, இங்கிட்டு இருந்து ஒருத்தன் அவன் தலையில தாக்கன்னு சொல்லிட்டு மாறி மாறி கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட வெட்டுகள் வெட்டிருக்கிறாங்க. அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவன் தலை வந்து செஞ்சு தலையில இருந்து அவ்வளவு லீக் ஆயிருக்கு. கரெக்டா இங்க பாருங்க, அந்த சூரஜை வந்து அந்த பட்டாக்கத்துல கடுமையா தாக்குனதுல இந்த தலையில அந்த சோட சேர்ந்து முடி பிச்சுக்கிட்டு போயிட்டு இந்த சோகத்துல விழுந்திருக்குங்க. இங்க பாருங்களேன், மாறி மாறி சூரஜோட தலையில இப்படி இப்படி மாத்தி மாத்தி கடுமையா வெட்டிருக்கிறாங்க. அதுல மொத்த வெட்டுகளும் தலையில பட்டு அந்த தலையில இருக்கிற அந்த முடியோட சேர்ந்து தலையும் பிச்சுக்கிட்டு வந்து இங்க பாருங்க, எல்லா சூரஜோட சத முடி ரத்தமா இங்க கொட்டியிருக்கு. இங்க பாக்குறீங்களா, ஃபுல்லா கரையா இருக்கு பாத்தீங்களா? இது ஃபுல்லா கிட்டத்தட்ட அவ்வளவு வெளியே இருக்கு. இதுவும் அந்த சூரஜோட ரத்தம் தான். சூரஜ் அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிற முயற்சி பண்ணி அப்படி எந்திரிச்சு அந்த பக்கம் போகும்போது சோ தலையில இங்க புடிச்சிட்டு அந்த ரத்தோட கை இங்க வச்சிருக்காரு. இங்கேயும் அந்த கரைகள் இருக்கு, அதான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சூரஜோட தலையில இருந்து அந்த ரத்தோட கையை எடுத்து இப்படி வைக்கும் போது இங்க பாருங்க, இந்த கரைகள் தெரியுதா? இந்த கரைகள் எல்லாமே சூரஜோட ரத்தங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க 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 அங்கிருந்து தப்பிக்க போராடின சூரஜ் வந்து இந்த பக்கமும் வந்து உட்கார்ந்துருக்கா, அப்படி மயங்கி விழுந்திருக்காரு. இங்க பாத்தீங்களா, உங்களுக்கு கரையா தெரியுது பாத்தீங்களா? இதுவும் இந்த கைவிடப்பட்ட வீட்டுக்குள்ள போறதுக்கு ஒரு வழி இருக்கும். சோ இந்த வீடு பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஹாலு, கிச்சனு, அப்புறம் பாத்ரூம் எல்லாமே இருக்குது. ஆனா உள்ள போய் என்னன்னு பார்க்க முடியாத அளவுக்கு இந்த இடத்த நாரடிச்சு வச்சிருக்கானுங்க. டூ பாத்ரூம் போயிருக்கானுங்க, ஒன் பாத்ரூம் போயிருக்கானுங்க, வேற மாதிரி கன்றாவைய வச்சிருக்கானுங்க. உள்ள வந்து பெண்களுடைய உள்ளாடைகள் இருக்கு, பீரியட்ஸ் பேண்ட் இருக்குது, எல்லா விதமான கன்றாவிகளும் உள்ள இருக்குது. சோ இப்ப புரியுதா, ஒரு ஊருக்கு மத்தியில பிரைம் லொகேஷன்ல ஜஸ்ட் கைவிடப்பட்ட ரெண்டு வீட்டை பல வருடங்களாக பல்வேறு இளைஞர்கள் அந்த மோசமான பசங்க வந்து இதை வேற மாதிரி அட்டிப்புறடமா மாத்திருக்காங்க. மரண வழியில அந்த சூரஜ் வந்து தட்டு தடுமாறி அப்படி இப்படி புடிச்சு எந்திரிச்சு அப்படியே வெளியே வந்து மயங்கி விழுந்திருக்கிறாங்க. சோ அந்த நிலைமையில சூரஜை பார்த்து அந்த வழியா போனவங்க ரயில்வே போலீஸ்க்கு தகவல் சொல்லி போலீஸ்காரங்க வந்து சூரஜா மீட்டு பக்கத்துல இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நாலு பேரையுமே அதுக்கப்புறம் அவங்க மேல வந்து வழக்குகள் பதிவு பண்ணி இவனுங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்காம நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்த்திருக்காங்க. மிச்சம் ஒருத்தனை மட்டும் அவங்க அப்பா அம்மா கிட்ட கழுத்து வாங்கிட்டு வீட்டுக்குள்ள கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. ஏன் அவனுக்கு பொட்டு வச்சு ஆரத்தி வச்சு அவனை வழி அனுப்பி வைக்க வேண்டியதானே தமிழ்நாடு கவர்மெண்ட். எவ்வளவு பெரிய மோசம், அவனுங்க பண்றது கிரைம்னு அவனுங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க அவனை பொட்டு வச்சு ஆராத்தி எடுத்துக்கிட்டே இருந்து வச்சுங்களேன், இவன் நாளை பின்ன எல்லாரும் இந்த மாதிரிதான் சார் போடுவான்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து அண்டர் எயிட்டீன், அவங்களுக்கு அந்த மாதிரி தண்டனைலாம் கொடுக்க கூடாது, அவங்கள வந்து பார்த்து பக்குவமா கையாளணும், அவங்க திருந்திடுவாங்க அப்படின்ன மாதிரி அவங்களுக்கு சாதகமா தான் சட்டம் இருக்குது. ஆனா ஒரு அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, அந்த நூறு சதவீதம் அந்த சிறுவர் கிரைம் பண்றவங்கல இருபது சதவீதம் பேர் தான் திருந்தானுங்க. மிச்சம் எண்பது சதவீதம் பேர் அவங்க ஏற்கனவே பண்ண அந்த கிரைமை அது ஒரு பெருமை நினைச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப கண்டினியூ தான் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, திருந்த மாதிரி தெரியல. சோ அவனுங்களை மொத்தமா வெளியே வந்தான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுல இருக்கிற எல்லா பெண்களோட தாலி அறுத்துருவானுங்க. ஏன்னா சட்டங்களும் அந்த அளவுக்கு கடுமையா இல்ல, பண்ணவும் மாட்டிக்கிறாங்க. கல்ஃப் கண்ட்ரீஸ்ல குடுக்குற மாதிரி ஒரு சின்ன தப்பு பண்ணா அவனுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தமிழ்நாடு வேற மாதிரி மாறிடும். ஆனா ஒரு சில அரசியல்வாதிகளும் ஒரு சில காவல்துறையினரும் இந்த கஞ்சா புழக்கம், மது புழக்கம், வேற எல்லா போதை புழக்கங்களுக்கும் அவங்கதான் ஒரு சில காரணமா அமைகிறாங்க. அதுல இருந்து வரக்கூடிய கமிஷன், அந்த கட்ட பஞ்சாயத்து, அந்த பயலுகள் அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு கமிஷன் விட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயா வருதுன்னு சொல்லிட்டு நாட்டுல நடக்கக்கூடிய பெரிய பெரிய கிரைம்ல இருந்து சின்ன சின்ன இந்த பயலுக பண்ற கிரைமுக்கு ஒரு சில அதிகாரிகளும் ஒரு சில காவல்துறையினரும் மறைமுகமா பின்னாடி இருக்கிறாங்க. இன்னொரு கைவிடப்பட்ட வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாருங்களேன், பிங்கி நைட் ட்ரெஸ், ஒரு வயசுக்கு வந்த பொண்ணோட பிங்கி நைட் ட்ரெஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த பெண்கள் போடக்கூடிய உள்ளாடைகள் இருக்கு, பேண்டிஸ் இருக்கு, பிராஸ் இருக்கு. இங்க பாருங்க வளையல், அது போக பீரியட்ஸ் பேண்டிலாம் இங்க கிடக்குது. ஏகப்பட்ட சரக்கு அடிக்கிற பாட்டில்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. சோ நமக்கு கிடைச்ச தகவலின்படி, அக்கம் பக்கத்தினர் சொன்ன தகவல் படி, இந்த ரெண்டு வீடுகளுமே இரவானா கஞ்சா அடிக்கிறது, தண்ணிய போறது, வயசுக்கு வந்த பொண்ணுங்க இந்த ஆன்டிங்களை கூட்டிட்டு வந்து இந்த புள்ளைங்க பசங்க உள்ளுக்குள்ள ஒண்ணு மண்ணா உல்லாசமா இருக்கிறாங்க. அந்த மாதிரி கேவலமா இந்த இடத்த மாத்தி வச்சிருக்காங்க அப்படி சொல்றாங்க. அதுக்கேத்த மாதிரி எல்லா அடையாளங்களும் இங்க இருக்குது. இதை விட பயங்கரமான விஷயம் என்ன அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த இடத்துல இருந்து கரெக்டா இருந்தோ பாத்தீங்களா, இந்த இடத்துல இருந்து ஒரு பெண் எலும்பு கூட எடுத்திருக்கிறாங்க. அந்த காட்சி தான் நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இங்க வந்த பல புள்ளைங்க பசங்களை ஏதோ ஒரு கேங்கு வந்து ஒரு பொண்ணை உஷாரு பண்ணிட்டு ஒண்ணு மண்ணா இருக்கிறது கஜ கஜா பண்ற கூட்டம் வந்திருக்காங்க. வந்த இடத்துல ஏதோ வாய்க்காத்தார ஆயிருக்கு போல, அந்த பொண்ணை வந்து அடிச்சே கொடுத்தாங்க. அந்த பொண்ணோட உடம்பு இங்க புழு நாத்தம் எடுத்து மண்ணோட மண்ணா மக்கி போய் எலும்பு கூட ஆயிடுச்சு. அந்த நாத்தம் கூட இங்க யாருக்கும் போகல, யாருக்கும் தெரியல. அந்த அளவுக்கு இந்த இடம் கைவிடப்பட்டு சுத்தி மரங்கள் செடிகள்லாம் இருக்கனால யாருக்குமே தெரியல. கடைசியில யாரோ ஒரு புண்ணியமா சரக்கடிக்க வந்து இந்த எலும்பு கூடுகளை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போலீஸ்க்கு தகவல் சொல்லி போலீஸ்காரங்க இந்த இடத்துக்கு வந்து இந்த எலும்பு கூட கைப்பற்றி கொண்டு போறாங்க. ரயில்வே துறைக்கு சொந்தமான இந்த குவார்டர்ஸ் இருக்கிற இடத்துலதான் ரொம்ப நேரமா இந்த செய்தி சேகரிக்க நானும் கேமராமேனும் குறுக்க மறுக்க சுத்திட்டு இருக்கோம். ஒரு ரயில்வே போலீஸ்காரங்களும் எந்த ஒரு காவல்துறையினரும் இங்க வந்து யார் நீங்க ரெண்டு பேரும் உள்ள சுத்திட்டு இருக்கீங்க, கேமரா இருக்கீங்களா, வரக்கூடாது சொல்லிட்டு யாருமே எதுவுமே சொல்லல. ஏன்னா அவங்க இங்க ரோந்து பணியிலே இல்ல. அது மட்டும் இல்லாம இங்க ஒரு சிசிடிவி கேமரா எதுவுமே கிடையாதுங்க. எவ வேணாலும் என்ன வேணாலும் இங்க வந்து பண்ணலாம்டா, நீ வாடா அப்படின்ற மாதிரிதான் இந்த இடமும் இருக்குது. இந்த திருத்தணி ரயில்வே துறையினரும் இருக்கிறாங்க. இப்ப ரீசெண்டா அமைச்சர் மா சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுல வந்து ஜீரோ கஞ்சா அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. பச்சை பொய் ஓ ஓ அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், தெருக்கு தெரு கஞ்சா விற்கிறாங்க, தெருவுக்கு தெரு கஞ்சா குடிக்க போல சுத்தி தான் இருக்கிறாங்க. அப்போ எந்த நம்பிக்கையில திமுக அரசு வந்து கஞ்சாவை முற்றிலும் ஒழிச்சிருச்சு, ஜீரோ கஞ்சா அப்படின்னு நீங்க சொல்றீங்க? அப்போ வந்து உங்க கட்சிக்கு உங்க திமுகக்கு சொம்பு தானே அடிக்கிறீங்க. நீங்க ஒரு அமைச்சரா இருந்துகிட்டு வேற அறிக்கை விடுங்க, எதுக்கு தெரிஞ்சுக்கிட்டே போய் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து அவங்களுடைய குமுறல்களை வெளிப்படுத்துறாங்க. ஒரு சில இரக்கமில்லாத மோசமான அந்த புள்ளிங்க பசங்க அவங்க பண்ற அந்த கிரைமை விட போறதும் இல்ல, அரசாங்கம் அவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்க போறதும் இல்ல, அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு அவங்கள திருத்த போறதும் இல்ல, கஞ்சா சப்ளைவை கட் பண்ண போறதும் இல்ல. ஏன்னா ஒரு சில அதிகாரிகளும் ஒரு சில அரசாங்க அதிகாரிகளும் எல்லாம் இதுல இன்வால்வ் ஆயிருக்கு, அவங்களுக்கு கமிஷன் கட்டிங்லாம் போதும். அப்படிங்கும் போது கிரைமை வளர்த்து விட்டு கஞ்சா புழக்கத்தை விட்டு அதுல இவங்க குளிர்காயறாங்க, இவங்க சம்பாதிக்கிறாங்க, அந்த பணம் அவங்க உடம்புல தங்குமா, உங்க குடும்பம் செழிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் பாதிக்கப்பட்டவங்களும் இந்த மாதிரி கஞ்சா புழக்கத்துக்கு அலோவ் பண்ற ஒரு சில அதிகாரிகள் இதெல்லாம் கண்டுக்காம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடுறாங்க பாத்தீங்களா போலீஸ்காரங்க. அவங்களையும் மானவாரியா கேட்கிறாங்க மக்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி பயலுக்கு அந்த மண்டையில கலர் அடிச்சுட்டு ஒரு சில மோசமான பசங்க திரியிற பாத்தீங்கன்னா சைலண்டா வந்துருங்க, நமக்கு வேற வழியும் தெரியல. ஏன்னா படத்துல காட்டுற மாதிரி ஏய் நான் அதிகாரத்தை நிலைநாட்ட போறேன், இந்த மாதிரி உங்க அக்கிரமத்தை பண்ண போறேன், போக முடியாது. நாலஞ்சு கத்தியை வச்சிருக்காங்கன்னா எடுத்து என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. அந்த அளவுக்கு அவனுங்க மைண்ட் ஃபுல்லா போதை கஞ்சா டியூன் ஆகி நாம தான்டா கெத்து வேற மாதிரி பண்றானுங்க. அவங்க வாழ்க்கையை அவனுங்களே சீரழிச்சுக்கிறாங்க. சோ நம்ம நம்ம குடும்பத்தை பார்த்துட்டு போவோம், யாரையும் நம்பி இருக்க கூடாது. அந்த சூரஜ கடுமையா தாக்குன இந்த அபேண்டன் செய்யப்பட்ட இந்த இடத்துக்கு வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த செய்தியை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்க அந்த வீடியோ பாத்தீங்களா? உங்க மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது? இந்த புள்ளைங்க ஒரு சில பயலுங்க இருக்காங்க பாத்தீங்களா, மோசமானவனுங்க, அவனுங்களை என்ன பண்ணலாம்? அது குறிப்பா அந்த சூரஜ தாக்குன நாலு பேர் உங்க கையில கிடைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரி கண்டிக்காம விட்டு அரசாங்கத்தை நீங்க என்ன கேள்வி கேட்க போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை பாலாவை என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.